அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலியை எதை பத்தி பார்க்க போறோம் அப்படிங்கிற மாதிரி நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. அப்பதான் நான் அடுத்தடுத்து போடக்கூடிய பதிவுகளை நீங்க பார்க்க முடியும். இன்னைக்கு எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, சில தினங்களுக்கு முன்பு தஞ்சாவூர் மாவட்டம் ஐயம்பட்டி கிராமத்துல நள்ளிரவுல பூத்தட்டை எடுத்துட்டு போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு முத்தரையர் சமுதாய மக்கள் மீது தாக்குதல் நடத்துறாங்க காவல்துறையினர். அதாவது மாட்டை தாக்குற மாதிரி தாக்குதல் நடத்துறாங்க. மாட்டை கூட நம்ம அப்படி அடிக்க மாட்டோம், அந்த அளவிற்கு ஆக்ரோஷமாக கொடூரமாக தாக்குறாங்க. இதை கண்டித்து வீரமுத்தரையர் முன்னேற்ற சங்கம் மற்றும் தமிழர் தேசம் கட்சி நேற்றைய தினம் தஞ்சாவூர் ரயிலடியில வந்து ஒரு ஆர்ப்பாட்டத்தை மேற்கொள்றாங்க. ஆர்ப்பாட்டத்துல என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த மக்களை தாக்குறதுக்கு உங்களுக்கு அதிகாரம் கொடுத்தது யார் அப்படின்னு சொல்லி காவல்துறையை கேள்வி எழுப்புறாங்க. அதுவும் இல்லாம அரசு ஏன் இதை நடவடிக்கை எடுக்கல அப்படின்னு சொல்லியும் கேள்விகள் எழுப்புறாங்க. ஆனா இதற்கு இது வந்து ஒரு சமுதாயம் பாதிக்கப்படும் பொழுது அந்த சமுதாயத்திற்கான பிரதிநிதியாக இருக்கக்கூடிய வீரமுத்தரையர் முன்னேற்ற சங்கமும் தமிழர் தேசம் கட்சியும் களத்தில் நின்று மக்களுக்கான நீதியை பெற்றுத்தரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்ப்பாட்டத்தை எடுத்திருக்காங்க, நடத்தி முடிச்சிட்டாங்க. இது சம்பந்தமா நம்ம முகநூல்ல பாத்தீங்க அப்படின்னா மூவேந்தர் முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த ஒருத்தர் வந்து ஒரு பதிவு ஒண்ணு போட்டிருக்காரு. என்ன போட்டிருக்காரு அப்படின்னா, காவல்துறையை இப்படி பேசுறாங்க, இதற்கு காவல்துறை எந்த நடவடிக்கை எடுக்கலையா அப்படின்னு சொல்லி பதிவு போட்டிருந்தாரு. அந்த நண்பருக்கு நான் ஒரு பதிவை சொல்லிக்கிறேன். மூவேந்தர் முன்னேற்ற கழகம் வந்து தமிழர் தேசம் கட்சி எங்கெங்க ஆர்ப்பாட்டம் நடத்துதோ, தமிழர் தேசம் கட்சி எங்கெங்க களத்துல நிக்குதோ அதெல்லாம் பாக்குறதா உங்களுக்கு வேலையா? உங்கள் மக்கள் பாதிக்கப்படும் பொழுது நீங்கள் களத்துல நின்னதே கிடையாதா? போய் பார்த்தது கிடையாதா? காவல்துறை எதிர்த்து பேசுனது கிடையாதா? இந்த முத்தரையர் சமுதாயமானது பாதிக்கப்படுறாங்க ஒரு இடத்துல. அப்படி பாதிக்கப்படும் பொழுது அந்த சமுதாயத்தினுடைய பிரதிநிதியா, இந்த மக்களுக்கான பிரதிநிதியா அந்த இடத்துல வந்து தமிழர் தேசம் கட்சி களத்துல நிக்கிறாங்க. சரிங்களா? இதுதான் நடந்தது. இது ஜனநாயக நாட்டுல காவல்துறை ஒரு அப்பாவி மக்கள் மீது அடிதடி நடத்துறாங்க அப்படிங்கும் போது அந்த இடத்துல நம்ம போயிட்டு எதிர்த்து குரல் கொடுக்கிறோம். இது வந்து ஜனநாயக உரிமை, அதை வந்து யாராலையும் பறிக்க முடியாது. அதை கேட்கறதுக்கு நீங்க யாரு? அந்த காணொலியை பார்த்துட்டு வாங்க, எந்த அளவிற்கு மாட்டடிக்கிற மாதிரி அடிச்சிருக்கிறாங்க அப்படின்னு பாருங்க. இப்ப பார்த்திருப்பீங்க, கொடூரமான தாக்குதல். அந்த அடியெல்லாம் நம்ம மேல விழுந்துச்சுன்னா சில பேர் சீரியஸா இருக்காங்க ஆஸ்பத்திரியில, அந்த மாதிரி நடந்துகிட்டு இருக்கு. இதற்கு எதிராக களத்துல தமிழர் தேசம் கட்சியும் வீரமுத்தரையர் முன்னேற்ற சங்கம் இருக்குது. இதனால மூவேந்தர் முன்னேற்ற கழகத்துக்கு ஏதாவது பிரச்சனையா? மூவேந்தர் முன்னேற்ற கழகத்துல இருக்கக்கூடிய தலைவர் ஸ்ரீதர் வாண்டையார் அவர்களை பத்தி நாங்க ஏதாவது பேசணுமா? அந்த இடத்துல ஏதாவது பேசப்பட்டதா? நாங்க இந்த சமுதாயத்துடைய வளர்ச்சியை கொண்டு போயிட்டு இருக்கோம். ஒண்ணு இல்லைங்க, டெல்டாவுல இந்த முத்தரையர் சமுதாயம் வளர்ந்துகிட்டு வர்றதை உங்களால பொறுத்துக்க முடியல. அதானே உண்மை? உண்மை அதுதான். அதனாலதான் மூவேந்தர் முன்னேற்ற கழகம் தொடர்ந்து பல முறை இந்த விஷயத்தை செஞ்சுட்டு இருக்கீங்க. இடையில பாத்தீங்க அப்படின்னா தமிழர் தேசம் கட்சியில யாரும் பயணிக்காதீங்க அப்படின்னு சொல்லி ஒரு பதிவு போட்டிருந்தீங்க, அதை டெலீட் பண்ணிட்டீங்க. என்ன என்ன காரணம்னு தெரியல. இப்போ இந்த பதிவுமே இருக்குமான்னு தெரியல. நான் வந்து ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சிருக்கேன், அதை போட்டு வரேன் பாத்துக்கோங்க. இது ஃபேஸ்புக்ல இந்த பதிவு இருக்குமான்னு தெரியல. இந்த வீடியோக்கு அப்புறம் கூட இல்லை, இதுக்கு இடையில கூட டெலீட் பண்ண வாய்ப்பு இருக்கு. பொதுவெளியில ஒரு கருத்தை பதிவு பண்றீங்கன்னா பொதுமக்கள் கருத்து சொல்லணும். கருத்து சொல்றதுக்கு கருத்தை கேட்க பயப்படுற நீங்க பதிவு போடுறதுக்கு என்ன இதெல்லாம் என்ன சொல்றதுன்னு தெரியல. அதை கருத்தை எதிர்கொள்றதுக்கே உங்களுக்கு பயம். ஏன் நாங்க காவல்துறையை திட்டினாங்க, காவல்துறையில சாதி வெறியர்கள் இருக்கிறாங்கன்னு திட்டோம். அப்ப உங்க சாதிக்காரங்க தான் இங்க இருக்கிறாங்களா காவல்துறையில? சொல்லுங்க.
நீங்க எதுக்காக எங்ககிட்ட வந்து பேசுறீங்க? தமிழர் தேசம் கட்சியும் வீரமுத்தரையர் முன்னேற்ற சங்கமும் உங்ககிட்ட ஏதாவது பேசிச்சா? இல்ல ஆர்ப்பாட்டம் பண்றோம் அப்படின்னு சொல்லி உங்ககிட்ட அனுமதி வாங்கிட்டு தான் நாங்க ஆர்ப்பாட்டம் பண்ணணுமா? புரியலையே. இந்த சமுதாயம் மிகப்பெரிய சமுதாயம், தமிழகத்துல ஒன்னே கால் கோடி பேர் வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அப்படி இருக்கும்போது இந்த சமுதாயத்தை காவல்துறை அடக்குமுறைக்கு உள்ளாக்குறாங்க. அதை எதிர்த்து தான் நாங்க குரல் கொடுக்குறோமே தவிர, மூவேந்தர் முன்னேற்ற கழக தலைவர் ஐயா ஸ்ரீதர் வாண்டையார் அவர்கள் இதை கவனத்துல எடுத்துக்கிட்டு உங்கள் கூட இருக்கக்கூடிய நிர்வாகிகளுக்கு ஆலோசனை கொடுங்க, இது போன்று விஷயங்களை செய்ய வேணாம் அப்படின்ட்டு. நீங்க உங்க சமுதாயத்துக்கு ஆதரவா நிக்கிறீங்கன்னா நாங்க எங்க சமுதாயத்துக்கு ஆதரவா களத்துல நிக்கிறோம். இதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. எங்கள் வாழும் பேரரசர் சமநீதி போராளி முத்தரையர்கள் மக்களின் ஒற்றை தலைமை குலபதியார் அண்ணன் கே கே செல்வகுமார் அவர்கள் வழியில இந்த சமுதாயம் வெற்றி நடை போட்டுக்கிட்டு இருக்கு. அதை தடுக்க யாராலையும் முடியாது அப்படிங்கிறத இந்த காணொலி வாயிலாக தெரிவிச்சுக்கிறோம். இன்னைக்கு இந்த சமுதாயத்திற்கு ஆதரவா தமிழர் தேசம் கட்சி மட்டும்தான் நிக்குது, வேற எவனும் நிக்கல. முத்தரையர் சமுதாய மக்கள் ஒண்ணு புரிஞ்சுக்கணும், தமிழகம் முழுவதும் முத்தரையர்கள் பாதிக்கப்படும் பொழுது இந்த இடத்துல களத்துல நிற்பது வீரமுத்தரையர் முன்னேற்ற சங்கமும் தமிழர் தேசம் கட்சி மட்டும்தான். அவர்கள் தலைமையில ஒன்றிணைவோம். அப்பதான் நம்ம வந்து முன்னேற்ற பாதையில போக முடியுமே தவிர, நீங்க போனீங்கன்னா காவல்துறை வழக்கு போட்டுறோம் அப்படின்னு சொல்லிட்டு பயமுறுத்துறவங்களுக்கு பின்னாடி போகக்கூடாது. எனவே தமிழர் தேசம் கட்சியானது இந்த மக்களுக்காக களத்துல நிற்கும் போது விமர்சனம் பண்றதை தவிர்த்துக்கங்க. அண்ணன் ஸ்ரீதர் வாண்டையார் அவர்கள் உங்க நிர்வாகிகளுக்கு சொல்லுங்க, இது போன்ற தேவையில்லாத செயல்களை செய்ய வேண்டாம் அப்படின்னு சொல்லி அறிவுறுத்துங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டு அடுத்த ஒரு நல்ல தகவலோடு உங்களை வந்து சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.